குன்னூர் காந்திபுரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் புதிய மாணவர்களை சேர்க்க பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் காந்திபுரம் அரசு நடுநிலைப் பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் கோமதி தலைமை வகித்தார். வட்டார கல்வி அலுவலர் சரஸ்வதி முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியை கிருஷ்ணவேணி, ஆசிரியர்கள் ஷியாமலா தேவி, சுமதி, கவிதா, விஜயலட்சுமி, ஆல்துரை, ருக்மணி, ஜோதிமணி, பள்ளிக்குழு மேலாண்மை தலைவர் புஷ்பா, வார்டு உறுப்பினர் உமா வினோத், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் பேரணியில் கலந்து கொண்டனர். தொடக்க கல்வி அலுவலர் முன்னிலையில் 1ஆம் வகுப்பில் புதிதாக 5 மாணவர்களை சேர்த்துக் கொள்ளப்பட்டனர்.